அனைவருக்கும் வணக்கம். ஒரு அழகான ஊரில் எலி, ரஸ்டி அப்படின்னு ரெண்டு பேர் இருக்காங்க. எலினா எலியட், எலியட்டும் ரஸ்டியும். ரஸ்டின்றது வேறு யாரும் இல்லை, ஒரு நாய். எலி வந்து ஒரு சின்ன பையன். ரெண்டு பேரும் சிறந்த நண்பர்கள். ரெண்டு பேரும் எப்போவும் இணை பிரியாமல் ஒன்றாவே இருப்பாங்க. அவங்கள தனியாக பார்க்கவே முடியாது. எப்போது என்ன செய்வாங்க, ஆற்றங்கரை பக்கம் போவாங்க. அங்கே போய் அதில் கல்லை விட்டு எரிஞ்சு அங்கே அந்த சுழல் சுழலாக வர்றதை பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. அந்த அமைதியான நேரத்தை ரொம்ப ரசிச்சுக்கிட்டு இருப்பாங்க. ரெண்டு பேருக்கும் தெரியாத ரகசியங்களே இல்லை. இவனை பற்றிய ரகசியங்கள் எல்லாமே அந்த ரஸ்டிக்கு தான் தெரியும். அதுக்கிட்ட தான் மனம் விட்டு பேசுவான். அவனுக்கு பிடிச்சதெல்லாம் சொல்லுவான். ரெண்டு பேரும் கதை கதையாக பேசுவாங்க. அப்படியே சில சமயங்கள் என்ன செய்வாங்க, மாலை வேளையில் அந்த பக்கமாக உள்ள சேரும் சகதிகளை நடந்து ஆற்றங்கரையில் போய் உட்காந்து அப்படியே அந்த இயற்கையை ரசிச்சுக்கிட்டு இருப்பாங்க. அங்கே உள்ள பூக்களையெல்லாம் அழகையெல்லாம் பார்த்து ரசிச்சுக்கிட்டு இருப்பாங்க. அமைதியில் ரெண்டு பேரும் பேசிக்கிட்டே இருப்பாங்கன்னு சொல்லலாம். சில சமயங்களை பார்த்தீங்கன்னா அந்த ஆற்றங்கரைக்கு போய் அங்கே வந்து பட்டாம்பூச்சிகள் பறக்கிறது, அந்த சத்தம், குயில்களோட பறவைகளோட சத்தம், அதையெல்லாம் அப்படியே ரசிச்சுக்கிட்டு இருப்பாங்க. சில சமயங்களில் பார்த்தீங்கன்னாக்கும் அங்கே வந்து ஏதாவது இருக்குது, பழம் இருக்குது, இல்லை என்னமே வந்து கிழங்கு இருக்குது அப்படின்னா அதை ரெண்டு பேரும் பறிச்சுக்கிட்டு அதை எடுத்துக்கிட்டு வீட்டுக்கு வந்து சேருவாங்க. இப்படியாக அவங்களோட நட்பு வந்து ஆழமானது, உறுதியானது. அவங்க ரெண்டு பேரும் யாருமே பிரிக்கவே முடியாது. இப்படி இருக்கிற சமயத்தில் ஒரு நாள் வந்து அவங்க இதில் வந்து சொல்கிறாங்க, கம்யூனிட்டி ரேஸ் இருக்குது, அதாவது ஓட்டப்பந்தயம் வைக்க போகிறாங்க இந்த டாக்ஸுக்கு அப்படின்னு ஒரு அறிக்கை விடுறாங்க. உடனேவும் என்ன செய்கிறாங்க, அறிவிப்பு வருது. உடனே பக்கத்து ஊர்களில் இருந்தெல்லாமோ நிறைய பேர் அவங்கவுங்க டாகை கூட்டிகிட்டு வந்து தன்னோட பெருமையை நிரூபிக்கணும், கௌரவப்படணும், பெருமைப்படணும், வெற்றி கோப்பையை அடையணும், வெற்றி அடையணும் அப்படின்னு அத்தனை பேரும் ஆசைப்படுறாங்க. நம்ம எலியட்டும் எலி என்ன செய்யணும், we are gonna win the race அப்படின்னு சொல்லிட்டு ரஸ்டிட்ட சொல்கிறான், நம்ம ரெண்டு பேரும் கட்டாயம் ஜெயிச்சிருவோம் அப்படின்னு அவன் பேசி அவன் ரொம்ப சந்தோஷப்படும் பொழுது உடனே அவங்க அண்ணன் இருந்துட்டு இளமைக்கே உரிய யதார்த்தத்தோடு அவன் சொல்கிறான், ஏ இந்த வயதான நாயை வச்சுட்டு எப்படி உன்னால் ஜெயிக்க முடியும், அதுவும் ஏற்கனவே காலில் அடிபட்டதில் அது மெதுவாக இழுத்து இழுத்து வேற நடக்கும், எப்படிடா முடியும் அப்படின்னு அவன் சொல்லும் பொழுது நைட்டு படுத்திருக்கும்போது நில ஒளியில் பார்த்துட்டே இருக்கான். அப்போ இது அருகில் வந்து படுத்திருக்கு, இப்படி மூச்சு வாங்கிட்டு அவனுக்கு கஷ்டமாக இருக்குது. இதுக்காக நான் ஒரு இளம் நாயை அல்லது யங் டாக் வந்து தேர்ந்தெடுக்கணுமா, இதை விட்டுறதா, எப்படி நான் கைவிட முடியும், எனக்கு எவ்வளோ கஷ்டங்கள் வரும்போது இல்லை எனக்கு பிரச்சனைகள் வரும்போது அது என்னை விட்டுட்டு போகவே இல்லையே, என் கூடவே இருந்திருக்கே, இது எப்படி வயசாயிடுச்சுன்னு என்னால் விட முடியும், முடியாது அப்படின்னு அவன் முடிவெடுத்துட்டான். முடிவெடுத்துட்டு என்னைக்கு போட்டி தொடங்குதோ அன்னைக்கு போட்டி அன்னைக்கு இந்த டாகையும் அங்கே கூட்டிகிட்டு போயிட்டான். கூட்டிகிட்டு போயிட்டு அங்கே போய் நிற்க வைக்கிறான். எல்லாரும் அவங்கவுங்க டாக்ஸை அப்படியே நல்ல ஸ்லீக்காக உள்ள டாக்ஸை கொண்டு வந்திருக்காங்க. கொண்டு வந்து ஓட வைக்க போகிறாங்க.
இவனும் பெருமையாக சந்தோஷமாக தன்னோட நாயை கூட்டிகிட்டு போயிருக்கான். இப்போ ஓட ஆரம்பிக்கிறாங்க. ஓட ஆரம்பிக்கும் பொழுது எல்லாரும் முன்னாடி போயிட்டுருக்காங்க. ஆனாலும் உறுதியோட, அன்போட, சந்தோஷத்தோட நம்ம ரஸ்டியும் ஓடிட்டுருக்கு. பக்கத்துலேயே அந்த பையன் என்ன செய்கிறான், அதை அப்படியே தட்டி கொடுத்து போகிறான். ஐயோ அவங்களாம் முன்னாடி போகிறாங்க, நீ பின்னாடி வரியே அப்படின்னு திட்டவெல்லாம் இல்லை, அன்பா அக்கறையாக தடவி கொடுத்துட்டே போகிறான். போய்கிட்டே இருக்கும் பொழுது அவனை அறியாமல் ஒரு நிகழ்ச்சி நடக்குது. எல்லாரும் போய் சேர்ந்துட்டாங்க. இவங்க பின்னாடி வந்துட்டு இருக்காங்க. கடைசியில் அந்த ஃபினிஷிங் அந்த லைனை வந்து டச் பண்ணிட்டாங்க. உடனே மக்கள்லாம் ஆரவாரமாக எழுந்துட்டு ஸ்டாண்டிங் ஒவேஷனில் கை தட்டுறாங்க. இவனுக்கு ஒன்றுமே புரியலை. நம்ம ஏதோ ஒரு வித்தியாசமானதாக பண்ணியிருக்கோம் அப்படின்னு அவனுக்கு தோணுது. இப்போ ரிப்போர்ட்டர் கேட்குறாரு, ஏன் வந்து ஒரு இளம் நாயை நீ தேர்ந்தெடுக்கல, இதை போய் வச்சிருக்க அப்படின்னு சொல்லும் பொழுது, நான் எந்த நாளை நான் இந்த நாயை தேர்ந்தெடுத்தனோ அந்த நாளே எனக்கு வெற்றியான நாள். எனக்கு வெற்றி முக்கியம் இல்லை, வெற்றி கோப்பை முக்கியம் இல்லை, அவன் என் கூடவே இருந்திருக்கான், அவனுக்கு அவனோட அன்போ விசுவாசமோ அதுதான் எனக்கு தேவைன்னு. இது ஒரு விஷயத்தை நமக்கு நினைவுபடுத்துது. என்னென்னா, நமக்கு கஷ்ட காலத்தில் துன்ப காலத்தில் யார் நமக்கு கூட இருந்தாங்களோ, நமக்காக ஆறுதலாக இருந்தாங்களோ, நம்ம கைதூக்கி விட்டாங்களோ, அவங்கள நம்ம எப்போவுமே மறக்கக்கூடாது. அவங்க கூடவே இருக்கணும். ஏன்னா அவங்களுக்கு நம்ம காட்ட வேண்டிய நன்றி, விசுவாசம் அது ரொம்ப ரொம்ப முக்கியம். உலகமே உங்களை கைவிட்ட போதும், இல்லை நாம் இந்த உலகம் கைவிட்டுருச்சேன்னு வேதனைப்படும் போதும், யார் நம்ம கூட இருந்தாங்களோ, யார் நம்ம அருகாமையில் இருந்தாங்களோ அவங்க முக்கியம். இது பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர்.